Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பார்வதி நிலைமை இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, பாஸ் வாயில் ஸ்வீட்டை வச்சுட்டு இப்படி அடியில் ஆப்பு வச்சுட்டீங்களே பாஸ் அப்படின்ற மாதிரி மேடம் புலம்பிட்டு இருக்காங்க. லைவ்ல fj வர்சஸ் பார்வதின்ற சண்டை பெருசாக போயிட்டு இருந்தது. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத பார்ப்போம். ஸோ நைட்டு வந்து fj அவரோட முடியல அப்படின்னு படுக்க போயிட்டார், அதுதான் நமக்கு தெரியும். பட் அதுக்கு முன்னாடி fj கூப்பிட்டுருக்காரு, பார்வதி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை முடிச்சிருவோம், ஏன்னா வெசல் வாஷிங் வேற நிறைய இருக்குது, முடிச்சிடலாம் அப்படின்னு. பட் பார்வதி வந்து பசங்க கூட விளையாடணும். அங்கே யார் இருக்காங்க, இவர் இருக்கார் இல்லையா கமருதீன், அவர் கூட போய் கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பசங்கள்லாம் சேட்டை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கூட பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா பார்வதி ரொம்ப அவங்களால வேலையே செய்ய முடியாது, வேலை செய்கிறவங்களையும் குறை சொல்லியே பழகிட்டாங்க வந்ததுலேருந்து. அதுவும் அந்த கிச்சன் டீமை பார்த்தா, கிச்சன் டீம் எங்களுக்கெல்லாம் தனியாக ஏதோ கொடுத்துட்டு நீங்கள் மட்டும் தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு மற்றவங்களும் குறை சொல்லியே தான் அவங்க பழகியிருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வேலை செய்ய சொன்னால், அதுவும் அத்தனை பேருக்கும் வேலை செய்ய சொன்னால் வலிக்க தானே செய்யும். அதனால அவங்க வேலை செய்யாமல் ஒப்பி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு லேட்டாக தான் வந்தாங்க. பட் அதுக்குள்ளே fj தூங்க போயிட்டார். தூங்கினவரை போய் எழுப்புனாங்க. ஆனால் இப்போ காலையில் பேசும்போது நான் ரொம்ப நல்லவ, எனக்கு தூங்குறவங்கள எழுப்புறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. அப்புறம் என்ன அன்னைக்கு நைட்டு எழுப்புனேன், போய் எஃப்ஜேவை எழுப்புறாங்க. எஃப்ஜேவும் வந்துட்டார். பட் அவரும் வந்துட்டார். ஆனால் அந்த நேரம் கமருதீன் வந்தார். கமருதீன் வந்துட்டு நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா? கமருதீனை பொறுத்த வரைக்கும் இந்த வெசல் வாஷிங் அவருக்கு ஒரு ரொம்ப பிடிச்சிருக்குன்றாரு, ஒரு தெரப்பட்டிக்காக இருக்குது, எனக்கு பிடிக்கும் அப்படின்றார். ஸோ அவர் வந்து வெசல் வாஷிங் வந்திருக்காரு. எஃப்ஜேவும் இது எப்படி சொல்லி சமாளிச்சிட்டார் அப்படின்னா, ஓகே இது வீட்டு வேலை செய்யறது எல்லாமே வந்து ஒரு லைஃப் ஸ்கில் தான், நாளைக்கு உனக்கு இது தேவைப்படும் தான், ஸோ நீ பண்ணு அப்படின்ட்டாரு. அண்ட் பார்வதியும் இருந்துட்டு ஓகே fj நீ உடம்பு முடியலன்னா போய் தூங்கு அப்படின்னு அனுப்பி விட்டுட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு அவருக்கு உடம்பு முடியலன்னு தெரிஞ்சாலும் அவரை எழுப்பி கூட்டிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஐ கம்மு வந்துட்டான், கம்மு வந்துட்டான், இப்போ ஒரு காஜி கண்டென்ட் கொடுக்கணும், அதுக்கு இவன் வேற fj தடையா இருக்கக்கூடாது இல்லையா, அதனால fj நீ போ, fj நீ போய் தூங்கு, நானும் கம்மும் சேர்ந்து இந்த வேலையை முடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் உட்காந்துருந்தாங்க. கமருதீன் அதுக்கப்புறம் வெசல் வாஷிங் பண்ணார். ஆனால் பார்வதி போய் சொல்றாங்க, அவன் லைட்டா அப்படி பாத்திரத்தை தொட்ட உடனே கனி வந்துட்டாங்கன்னு. இல்லை எஃப் அதை கமருதீனே சொல்றாரு, கடைசியா கொஞ்சம் பாத்திரங்கள் பார்வதி நிறைய விளக்குனா கொஞ்சம் பாத்திரங்கள் இருந்தது, அதை நான் விளக்குனேன் அப்படின்றாரு. ஸோ அந்த பாத்திரங்களை அவர் விளக்குனார். அண்ட் அதை தான் இப்போ காலையில் ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது இல்லையா, ஏன் வந்துட்டு அவங்கள வேலை செய்ய வச்சிங்க அப்படின்னு. அதனால இன்னைக்கு பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, நைட்டு நான் வேலை செஞ்சேன் இல்லையா, அதனால இப்போ நான் வேலை செய்ய மாட்டேன், நீ தான் சமைக்கிறதையும் நீ தான் பார்க்கணும், வெசல் வாஷிங்கும் நீ தான் பார்க்கணும் அப்படின்றாங்க. அதுதான் எஃப்ஜேக்கு கோவம் வருது. fj என்ன கேட்குறாருன்னா, அப்போ நேற்று நான் சமைச்சது எல்லாமே நான் தானே, ஏன்னா பார்வதிக்கு எதுவுமே தெரியாது, பார்வதிக்கு பப்பாயா கட் பண்ண தெரியும், ஏதோ ஓரளவுக்கு இப்போ டீ காஃபி போடுறாங்க, மற்றபடி பெருசாக சமைக்க தெரியாது. ஏன் ஒரு குக்கரை கூட அவங்களுக்கு எப்படி ஓப்பன் பண்ணணும்னு தெரியாது. நேற்றெல்லாம் பார்த்தோன்னா குக்கர் மூடி உள்ளே மாட்டிக்கிட்டு விட்டால் வெல்டிங் பண்ணி தான் எடுக்கணும் போல இருக்குது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதை எப்படி எடுக்கணும்னு தெரியல. அப்போ fj இருங்க இருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. ஒரு கோவக்காய் பொரியல் பண்ணாங்க, அதையும் தீச்சி விட்டுட்டாங்க. ஸோ அது ஒன்று தான் சமையலில் நேற்று பார்வதி பண்ணாங்க. மற்றபடி fj ஓரளவுக்கு அவருக்கு தெரிஞ்ச மாதிரி சமைக்கிறார். பார்வதிக்கு சமைக்க தெரியாது. பார்வதி சப்போர்ட்டர்ஸ் சும்மா வந்து பொய் சொல்லாதீங்க, எங்கள் பார்வக்கா தான் சமைச்சாங்க அப்படின்லாம் பொய் சொல்லாதீங்க, fj தான் சமைச்சாரு.
அதனால இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சமைச்சிட்டு இருக்கேன், இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நான் பண்ணுறேன், சைட் பைடில் கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் விழுகுது பாத்திரம், அதெல்லாம் நீங்கள் கழுகிருங்க, ஒன்று ரெண்டு பாத்திரமாவே இருக்கும்போது கழுகிட்டீங்க அப்படின்னா மதியத்துக்கு சமைக்க ஈஸியாக இருக்கும் இல்லையா, ஏன்னா நம்ம ரெண்டு பேர் தானே செய்கிறோம், சேர்ந்து செய்வோம் அப்படின்றாரு. பட் பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, நைட் நான் வேலை செஞ்சல, ஆனால் இப்போ நான் செய்ய மாட்டேன், நீயே அதை பார்த்துக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்றாங்க. இப்போ இது உங்கள் ரெண்டு பேரோட மேலேயும் தப்பு தான். இப்போ நைட்டு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா எஃப்ஜேவை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் கமருதீனை வேலை வாங்குறதுக்கு பதிலாக எஃப்ஜேவை கூப்பிட்டு ரெண்டு பேரும் நைட்டே வேலை முடிச்சுட்டு இப்போ காலையிலும் அதே மாதிரி ஈக்குவலாக வேலை பார்த்துருக்கலாம். ஆனால் நைட்டு உங்கள் காஜி கண்டென்ட்டுக்கு உங்களுக்கு கமருதீன் தேவைப்பட்டார், அதனால அவரை வச்சுக்கிட்டீங்க. இப்போ அதை ஒரு ரீசனாக சொல்லி நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்றீங்க. இல்லை எஃப்ஜேவாது கடந்து காட்டு கற்று கற்றுட்டு இருக்கான், ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க, அதுவும் ஒரு ஃபன் டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க அப்படின் போது அமைதியாக போக தெரியாதா? நீங்கள் ஒரு வார்டன் அப்படின்னா பசங்க கத்துறாங்கன்னா நீங்கள் அமைதியாக இருக்கணும். இங்கே வார்டனும் அசிஸ்டன்ட் வார்டனும் கத்துறது, அதுவும் எஃப்ஜே எல்லாம் அன்லிமிட்டடாக டே உனக்கு என்னடா ஏதாவது பிபி இருக்காடா அப்படின்ற மாதிரி கத்துறான். அதாவது பார்வதி தன்னை பேச விட மாட்டாங்களாம், அவளை நான் பேச விடக்கூடாது அப்படின்றதுக்காக பயங்கரந்து கடந்து கத்திக்கிட்டே இருக்கான். டெஃபினட்டாக வேர்ஸ்ட் பெர்ஃபார்மரில் இவங்க ரெண்டு பேரும் இப்போவே வந்துருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு டாஸ்க்கை விட இவங்க ரெண்டு பேரோட ஈகோ தான் ஹிட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க, போய் பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, லைக் என்னால் வந்து அசிஸ்டன்ட் வார்டர் கூட ஒர்க் பண்ண முடியல, அவன் எப்போ பாரு இப்படியே பேசிட்டு இருக்கான், புரிய வைங்க அப்படின்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஆட்டிடியூட் பிடிச்சவங்க, ஈகோ பிடிச்சவங்க, ரூடான பர்சன்ஸ். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போட்டால் இன்னைக்கு பாவம் யார் யாருக்கு சாப்பாடு கிடைக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு பாயிண்ட்ல எஃப்ஜே சொல்லிட்டார், நான் சமைக்க மாட்டேன், நேற்று ஃபுல்லாக நான் தான் சமைச்சேன், ஒரு பாத்திரம் விளக்குனதை இவ்வளோ பெருசாக அவள் பேசுகிறா அப்படின்னா இன்னைக்கு நான் சமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ பார்ப்போம், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.